ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கறி உப்பு கண்டம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மொறு மொறுன்னு வர்றதுக்கு நான் ஒரு டிப்ஸு கடைசியில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கெட்டியான ஆட்டுக்கறி எடுத்துக்கிறணும். இப்போ ஆட்டுக்கறி வந்து நான் வந்து 3/4 கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான உப்பு வந்து சேர்த்து எல்லா பக்கட்டும் எல்லா கறியோடையும் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூளும் சேர்த்தே தான் நான் வச்சுருந்துருப்பேன். அந்த மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்ந்தாப்புல இருக்கிறது 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா எல்லாமே கிளறி விட்டுறணும். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா எல்லா மசாலாவும் கறியோடு சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கூடயே தான் போடணும். ஏன்னா நமக்கு வந்து புழு வைக்காமல் இருக்கும், இல்லைன்னா புழு வச்சிரும். கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் ஆனோடனே அதில் புழு வைக்கிற மாதிரி ஒரு மாதிரி வாடை ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் உப்பு வந்து கூடவே தான் போடணும். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், 3/4 கிலோ கறிக்கு மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், உப்பு நமக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கிற வேண்டியதுதான். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகும் சீரகம் சேர்ந்த மாதிரி 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கோணு ஊசின்னு இருக்கும், அந்த கோணு ஊசியில் குத்தி குத்தி கயரில் வந்து எடுத்துட்டோம்னா நம்ம காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எங்களுடைய மொட்டை மாடியில் போய் நான் காய போட்டிருக்கேன். இப்போ இது தனித்தனியாக அப்படி ஒவ்வொன்றா எடுத்து கயரில் நல்லா காய போட்டுட்டு ஒரு 4-5 நாள் தொடர்ந்து காய வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட் நாள் காய வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு சீக்ரெட் அதை இப்போ சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கறி காய வச்ச முத நாளைக்கு அடுத்த நாள் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னமாக வெட்டி வெட்டி நம்ம வந்து ஆட்டுக்கறியை வந்து சின்ன சின்னமாக வெட்டி நீங்கள் வந்து காய வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5-6 நாள் தொடர்ந்து காய வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நமக்கு சின்ன சின்னமாக ஆயிடுச்சுன்னா பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போதைக்கு நம்ம அம்மியில் தட்டிக்கிட்டு இது பண்ணணும்னு அவசியம் இருக்காது. இது மாதிரி சின்ன சின்னமாக நீங்கள் வந்து வெட்டி வச்சு காய வச்சிங்கன்னா நம்ம எப்போ வேணும்னாலும் தேவையானப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக பொரித்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்பு கண்டத்தை போட்டு நம்ம பொரிக்கணும். சூடு இல்லாதப்போ போட்டிங்கன்னா அது வந்து வேகாது, மொறு மொறுன்னு வராது. அதனால நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உப்பு கண்டம் தயாராகிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.